அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, காவி வெறி பிடித்த bjp வெறியர்களுடைய வெறியாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை நம்ம பார்க்கின்றோம். அதில் இப்போ வந்து இந்த ராமநாதபுரத்தில் தங்கப்பா நகர் என்ற ஒரு ஏரியாவில் இந்த காவி கும்பல் வந்து தொழுது கொண்டிருந்த பெண்கள் மேலே கல்களை வீசி ஒரு பெட்டித்தனமான ஒரு வேலையை அரங்கேற்றி இருக்கின்றார்கள். அவனும் வந்து எப்படியாவது கலவரத்தை உண்டு பண்ணி நம்ம வந்து கால் பதித்து விடலாம், குஜராத் மாதிரி தமிழகத்தை ஆக்கலான்னு எவ்வளோ முயற்சி எடுக்கிறான். ஆனால் வந்து இந்த காவி வெறியர்களுக்கு, இந்த பயங்கரவாதிகளுக்கு நம்ம சொல்லிக் கொள்கின்றோம், இது குஜராத் கிடையாது, இது தமிழகம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களும் இந்து சகோதரர்களும் மாமன் மச்சான்களாக பழகி வர்றாங்க. இவன் வந்து அந்த வெறியை ஏத்துறதுக்கு என்ன செய்யறான் அப்படின்னா, பிஜேபியினுடைய ஒரு நிர்வாகி அவன் தான் ஒரு வீடியோ முதல்ல போடுறான். என்ன பார்த்தீர்களா, இங்க பாருங்க, ஒரு இதை கட்டி வச்சுக்கிட்டு இவங்க மதரசான்றாங்க, மதரசான்னு சொல்லிட்டு இதுல நோம்பு கஞ்சி ஊத்திக்கிட்டு இருக்காங்க, பார்த்தீர்களா நோம்பு கஞ்சி ஊத்துறாங்க. அதுல ஊத்துற நோம்பு கஞ்சியில அதுல ஐநூறு பேருக்கு ஊத்துறோம்னா நானூத்தி எண்பது பேர் பிரமத மக்கள் தான் வந்து வாங்கிட்டு போறாங்க. அது இவனுக்கு தெரியல. இவன் என்ன செய்யறான், அந்த நானூத்தி எண்பது பேர் எதிர்ப்பாங்கன்றது இந்த இந்த கூமுட்டைக்கு விளங்கல. ஆக என்னடா இது இப்படி நம்ம சொல்றோமே, மக்கள்லாம் வந்துகிட்டு கொதித்தெழுவாங்க, இந்துக்களை தூண்டி விடலாம் நீ செய்யற. ஆனால் நாங்க ஊத்தக்கூடிய நோம்பு கஞ்சி அதிகமா வாங்கி குடிக்கிறது யாரு? பிரமத சகோதரர்கள். இப்ப வந்து நீ பாரு, வேணும்னா வா, உன்னை கூட்டிட்டு போறோம். ஒவ்வொரு மர்கஸா தவ்ஹீத் ஜமாத்தினுடைய எங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட மர்கஸ் இருக்கு. நீ வேணா வா, எந்த காவி பயங்கரவாதி வேணாலும் வா, உன்னைய கூட்டிட்டு போறோம். வந்து நோம்பு கஞ்சி ஊத்தும் பொழுது யாரு வந்து அதிகமா வாங்கிட்டு போறான்னு பாக்குறியா? நாங்க நோன்பு துறக்கிறதுக்கு நம்மளுடைய சகோதரர் நூறு நூத்தி ஐம்பது பேர் நோன்பு துறக்கிறதுக்கு கஞ்சி ஊத்தி வைப்போம். வெளியே ஊத்துற கஞ்சிகள் தான் வந்து கிட்டத்தட்ட எட்நூறு தொள்ளாயிரம் பேருக்கு வெளியே ஊத்துவோம். அந்த எட்நூறு தொள்ளாயிரம் பேர்ல எழுநூறு பேர் பிரமத மக்கள், மறுக்க முடியுமா? அப்ப இவன் என்ன செய்யறான், நோன்பு கொஞ்சம் ஆட்கிறாங்க அப்படின்னு உடனே மக்கள்லாம் கொதித்தெழுந்து விடுவாருன்னு நீ நினைக்கிற, உன் ஜம்ப இங்க பலிக்காது. அப்ப வந்து இப்படி தூண்டி விடக்கூடியதை பாக்குறோம். அடுத்து பாத்தீர்களா, மதரசா கட்டுறதா சொல்லி ஓரத்துல மண்ணு போட்டு வச்சிருக்காங்க, ரோட்ல ஓரத்துல மண்ணு போட்டு வச்சிருக்காங்களாம், ஆக்கிரமிப்பு பண்ணுகிறார்கள். இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியத்தானப்பா செய்யும். ஒருத்தன் கட்டக்கூடியவன் ஓரத்தை போட்டு ஒரு ஓரமா போட்டு மண்ணை போட்டு அழுவான், அதுலயே நடுவுலயே கொண்டு போய் தட்டுவாங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஆக்கிரமிப்பு பண்றோமா, ஆக்கிரமிப்பு பண்ணி விட்டாரு, ஆக்கிரமிப்பு பண்ணி விட்டாரு, சரி ஓகே, நாங்க ஓரத்துல மண்ணு கொட்டுறதை நிப்பாட்டிடுறோம். நீ காவி பயங்கரவாதி, நீ என்ன பண்ணு, ஆக்கிரமிப்பு பண்ணி வந்துகிட்டு கோயில் கட்டி வச்சிருக்கையில அதையெல்லாம் எல்லாத்தையும் இடிச்சிருவியா? தயார்னு சொல்லி நாங்க ஓரமா ஓரமா இல்லை, நாங்க இன்னொரு இடத்த வாடகைக்கு பிடிச்சி கூட கொட்டிக்கிறோம், முடியுமா? இதெல்லாம் இந்து மத மக்களுக்கு தெரியாமையா இருக்கு. நம்ம வந்துகிட்டு எத்தனையோ கோயில்களை ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டி வச்சிருக்கிறோம். அதெல்லாம் நடு ரோட்ல இருக்கும். ஹைவேல போயிட்டு இருக்கும்பொழுது நடு ரோட்ல பெரிய கோயில் வருது. இது எப்படி நடுவுல எப்படிடா கோயில்? ஆனா ஒரு சின்ன ஒரு சிலையை ஒன்னே மாதிரி ஒரு ஆள் வச்சிருப்பான். அப்படியே வச்சு அதை ஒரு பெரிய கோவிலாக்கி டக்குன்னு வந்துகிட்டு ஹைவேவே பாதி மறைச்சு வச்சிருக்கிற. அப்ப வந்துகிட்டு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட கோயில்களை ஃபுல்லா இடிக்கணும் என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சுல. உச்ச நீதிமன்ற உத்தரவின்படி இடிப்பதாக இருந்தால் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத கோயில் இருக்காது. இதுதான் இந்தியா முழுவதும் உள்ள நிலைமை. ஏன் ஒரு இடத்துல கலவரத்தை உண்டு பண்ணணுமா, அங்கே கொண்டு போய் ஒரு சிலையை வைக்கிறது. இந்த மாதிரி தானே பாபர் மஸ்ஜிதுல கலவரத்தை உண்டு பண்ணீங்க, பாபர் மஸ்ஜிதுல கொண்டு போய் சிலையை வச்ச. அப்ப வந்துகிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணி விட்டார்களாம். ஆக்கிரமிப்பு யாரு பண்றான்றதவா அதை பத்தி பேசுவோமா? யார் யார் ஆக்கிரமிப்பு பண்றா, என்ன மாதிரிலாம் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கீங்கன்னு பேசுவோமா? அப்ப இந்த மாதிரி வந்து கலவரத்தையை மூட்டுவதற்கு இது போன்ற ஈனத்தனமான கேவலத்தனமான வேலைகளை இந்த காவி பயங்கரவாதிகள் செய்து வருகின்றார்கள். காவல்துறை, தமிழக காவல்துறை சரியான முறையில இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமி காவியினுடைய எடுபுடியாக மாறி எடுபுடி பழனிசாமியாக ஆகி அவனுக்கு ஜால்ரா தட்டக்கூடிய, காவிகளுக்கு ஜால்ரா தட்டக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது, வந்துவிட்டது. இந்த நிலை மாறி சரியான முறை நடவடிக்கை எடுக்காவிட்டால் தகுந்த பாடத்தை கற்பிக்கப்படும் என்பதை இந்த இடத்துல முதல்ல ஒரு எச்சரிக்கையா சொல்லிக் கொள்கின்றோம்.